Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். நேரலையில் உங்களுடன் இணைவது நான் சந்தோஷ் தங்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல் நெருங்கி வர்ற சூழலில் ஒவ்வொரு கட்சியிலுமே தங்களோட கூட்டணி பேச்சுவார்த்தைகளை முடிச்சு தொகுதி பங்கீடையுமே முடிச்சுட்டு வர்றாங்க. அந்த வகையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் ஒவ்வொன்றுமே கூட்டணியை முடிவு பண்ணியிருந்தாங்க முன்னாடியே. இப்போ தொகுதி பங்கீடும் ஒவ்வொரு கட்சிகளுமே முடிவு பண்ணிட்டு வர்றாங்க. நேற்று தினம் நம்ம பார்த்திருந்தோம், மதிமுகவும் விடுதலை சிறுத்தைகளும் வந்து தங்களுக்கான தொகுதி பங்கீடை பேச்சு முடிச்சிருந்தாங்க. அந்த வகையில் திமுக கூட்டணியில் இப்போ இன்னொரு கட்சியும் தங்களோட தொகுதி பங்கீடை இறுதி பண்ணியிருக்காங்க. அது யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா, கமல்ஹாசன் தலைமையிலான மக்கள் நீதி மய்யம் திமுகவுடனான கூட்டணியை உறுதி பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க இந்த மக்களவைத் தேர்தலில் போட்டியிடல. அவங்களுக்கு மாநிலங்களவையில் ஒரு சீட் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ராஜ்யசபா சீட் வந்து மக்கள் நீதி மய்யத்துக்கு ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு. மக்களவைத் தேர்தலில் அவங்க பெரிதும் போட்டியிடுவாங்க. கமல்ஹாசன் அவங்களோட ஸ்டார் வேட்பாளராக இருக்கக்கூடிய, அவங்க கட்சி தலைவராக இருக்கக்கூடிய கமல்ஹாசன் போட்டியிடுவார் அப்படின்னு பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில மக்களவை தேர்தலில் கமல்ஹாசனுடைய மக்கள் நீதி மய்யம் போட்டியிடல. அதற்கு பதிலாக அவங்களுக்கு வந்து மாநிலங்களவையில் ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு திமுக சார்பில். ஸோ மக்கள் நீதி மய்யம் வந்து இந்த இந்த தேர்தலில் திமுக மற்றும் அந்த கூட்டணிக்கு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் நாங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுப்போம், நாங்கள் கூட்டணியில் இருக்கோம், வெற்றிக்கு உதவுவோம் அப்படின்ற மாதிரியான சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரியில் கமல்ஹாசன் தலைமையிலான மக்கள் நீதி மய்யம் வந்து த மதுரையில் வந்து இந்த கட்சி தொடங்கப்படுது. ஒரு தனியான கட்சியாக இருக்கப்படும், இது கழகங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு கட்சி, நாங்கள் வந்து ஒரு புதிய புரட்சியை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு நோக்கத்தோட மக்கள் நீதி மய்யம் தொடங்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகள்லையுமே மக்கள் நீதி மய்யம் தனிச்சே போட்டியிட்டாங்க. அவங்க வந்துட்டு அப்போ வந்துட்டு கமல்ஹாசன் வந்து அவரோட சொந்த தொகுதியான அந்த ராமநாதபுரத்தில் போட்டியிடுவார் அப்படின்னு அப்போ எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் வந்து கமல்ஹாசன் அப்போ போட்டியிடல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கோயம்புத்தூர்ல போட்டியிட்டு இருந்தாரு. மிக சொற்பமான வாக்குகளில் வந்துட்டு அவர் தோல்வியை சந்திச்சார். ரெண்டாம் இடம் வந்திருந்தாரு. இந்த சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமே வந்துட்டு கமல்ஹாசன் வந்து திமுகவோட இணக்கம் காட்டிட்டு இருந்தார். ஆனால் ஆரம்பத்தில் வந்துட்டு அவர் வந்து திமுகக்கு பயங்கர அகேன்ஸ்டா, ஈவன் தோ அவர் கட்சி ஆரம்பிச்சப்போ அதிமுக தான் ஆட்சியில் இருந்தாலும் திமுகக்கு எதிராக பல்வேறு கண்டனங்களையும் பல்வேறு அறிக்கைகளையும் விட்டுட்டு இருந்தவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு மெது மெதுவாக திமுக பக்கமே வர தொடங்கினாரு அப்படின்னே சொல்லணும். அதோட நீட்சியாக தான் இப்போ இந்த கூட்டணியும் அமைஞ்சிருக்கு. ஆனால் இந்த கூட்டணியில இப்போ வந்து கமல்ஹாசனோ கமல்ஹாசனோ மக்கள் நீதி மையமோ வந்துட்டு இந்த மக்களவை தேர்தலில் போட்டியிடல. மாநிலங்களவையில் அவங்களுக்கு ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த சமீப நாளாகவே அவங்களுக்கு பேசிட்டு இருக்கும்போது ஒரு மக்களவை தொகுதியும் ஒரு மாநிலங்களவை தொகுதியும் மக்கள் நீதி மய்யம் சார்பில் கேட்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அந்த மக்களவை கேட்கப்பட்ட தொகுதின்றது கொடுக்கப்படாமல் மாநிலங்களுக்கான ஒரே ஒரு இடம் மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. திமுக கூட்டணியில் இது வரைக்குமே வந்துட்டு ஆல்ரெடி ஒன்பது சீட்டுகள் கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. கம்யூனிஸ்டுகளுக்கு ரெண்டு கம்யூனிஸ்டுகளுக்கும் இரண்டு இரண்டு சீட்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. விடுதலை சிறுத்தைகளுக்கு ரெண்டு கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஒரு ஒரு இடமும், கொங்கு கோமு தேசாக்கு ஒரு இடமும், அது மட்டும் இல்லாமல் மதிமுகவுக்கு ஒரு இடமும் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த வரிசையில் இப்போ மக்கள் நீதி மய்யமும் திமுக கூட்டணியில் இணைஞ்சிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த மக்களவைத் தேர்தலுக்கான இடம் கொடுக்கப்படல, மாநிலங்களவையில் ஒரு இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ கமல்ஹாசனோட இந்த கூட்டணி வந்து திமுகவுக்கு எந்த அளவுக்கு பலனளிக்க போகுது, கமல்ஹாசனுடைய மக்கள் நீதி மய்யத்துக்கு எந்த அளவுக்கு பலனளிக்க போகுது, இந்த பேச்சுவார்த்தை மட்டும்தான் முடிஞ்சிருக்கா, இல்லை வரப்போகக்கூடிய சட்டமன்ற தேர்தலையும் இந்த கூட்டணி தொடருமா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து தான் நமக்கு போகும். இப்போ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய செய்தி, திமுக தலைமையிலான கூட்டணியில் மற்றொரு கட்சி இணைஞ்சிருக்கு, அதாவது கமல்ஹாசனுடைய மக்கள் நீதி மய்யம் இணைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட் கொடுக்கப்பட்டிருக்கு. நன்றி.